2026 தேர்தலில் யாருப்பா ஆட்சியை பிடிப்பா? இந்த ஒரு கஷ்டமான கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கஷ்டமான கேள்விக்கு விடை கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி கடந்த 3 தேர்தலை அனலைஸ் பண்ணி 2026 தேர்தலில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். 2019 தேர்தலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து திமுக கூட்டணி 53.3% வாக்குகளை வாங்கினாங்க. அதிமுக கூட்டணி வந்து 31.1% வாக்குகளை வந்து வாங்கினாங்க. அப்ப 2019 தேர்தலில் திமுக கூட்டணி இந்த அளவுக்கு வந்து வாக்குகள் அதிகமா வாங்கினாங்க அப்படின்னா அப்ப 2019 மோடி எதிர்ப்பல தமிழகத்துல பயங்கரமா இருந்துச்சுங்க. எந்த அளவுக்கு எதிர்ப்பல இருந்துச்சு அப்படின்னா ஒரு பைப்ல தண்ணி வரலனா கூட இதுக்கு மோடி தான் காரணம், மோடி ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம திமுக இவ்வளோ வாக்குகள் வாங்குறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப அதிமுக உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சுங்க. இந்த ஒரு காரணங்கள்னாலதான் திமுக கூட்டணி 2019 தேர்தல்ல அந்த அளவுக்கு வந்து அதிகமான வாக்குகளை வாங்கி நல்லா ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஆனா இதே 2021 தேர்தல்ல திமுக 53.3% வாக்குகள்ல இருந்து 8% வாக்குகள் கம்மியாகி 45.4% வாக்குகள் தாங்க வந்து வாங்கினாங்க. இதே அதிமுக கூட்டணி 2021 தேர்தல்ல வந்து 39.7% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. ரெண்டு பேருக்கும் எந்த அளவுக்கு ஓட் டிஃபரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வெறும் 5% தான் ஓட் டிஃபரன்ஸ் வந்து இருந்துச்சு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப அமமுக தனித்து நின்று 3% வாக்குகள் வாங்கினாங்க. இதே அமமுக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து 2021 தேர்தலில் போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி வந்து 41% வாக்குகள் வாங்கியிருப்பாங்க. இன்னுமே வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு மரண பயத்தை அதிமுக வந்து காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 2024 தேர்தலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக கூட்டணி 46.7% வாக்குகளை வாங்கினாங்க. அதிமுக பாஜக ரெண்டு பேருமே தனித்தனியா வந்து போட்டிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரோட வாக்குகளை சேர்த்தோம் அப்படின்னா 41.3% வாக்குகளை வந்து வாங்கினாங்க. இப்பயும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட் டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா 5% தான் வந்து இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இப்ப கூட திமுக லீடிங்ல தானப்பா இருக்காங்க, அப்ப 2026 தேர்தல்ல திமுக தானே வந்து ஆட்சியை பிடிப்பாங்க, அவங்க தானே ஈஸியா வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப 2024 நடந்தது நாடாளுமன்ற தேர்தல். எப்பயுமே நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டசபை தேர்தல்ல திமுக வந்து கம்மியான வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இதை நம்ம 2019 நம்ம வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அப்ப 2019ல இருந்து 2021 8% வாக்குகள் கம்மியா தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2024 தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட மினிமம் 5% திமுக கூட்டணி கம்மியான வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கு. அந்த கம்மியாகிற வாக்குகளை யாரு பிடிக்க போறா அப்படின்றத பொறுத்து தான் 2026 தேர்தலில் யாரு வின் பண்ணுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியுங்க. இப்ப திமுகல இருந்து கம்மியாகிற அந்த 5% வாக்குகளை அப்படியே அதிமுக வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக கஷ்டப்பட்டாது 2026 தேர்தலில் எப்படி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. ஆனா அதிமுகவுக்கு இருக்கிற பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இப்ப விஜய் அவர்கள் வேற இருக்காரு, அதனால திமுகவோட ஓட்டுகள் அப்படியே அதிமுகவுக்கு விழுகாம கொஞ்சம் விஜய்க்கும் ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக தட்டு தடுமாறி எப்படியாவது வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால இந்த 5% வாக்குகளை யாரு வாங்குறா அப்படின்றத பொறுத்து தான் 2026 தேர்தலில் யாரு வின் பண்ணுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இப்ப என்னதான் கடந்த 3 தேர்தலை வச்சு அனலைஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்த நம்ம சொன்னாலும் இது எல்லாமே பொத்தாம் பொதுவா சொல்ற மாதிரி தாங்க வந்து இருக்கும். நமக்கு ப்ராப்பரான ரிசல்ட் வேணும் அப்படின்னா தமிழகத்துல உள்ள 234 தொகுதிகளை நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். இப்ப இதுக்கு நம்ம வந்து என்ன பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னா, இப்ப நாடாளுமன்ற தொகுதிகள் 39 தொகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. அதனால 6 தொகுதிகளை சேர்த்து ஒவ்வொரு எபிசோடா மொத்தம் வந்து 39 வீடியோஸ் போடுறதுக்கு நாங்க வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுல எந்த தொகுதியை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.